வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதிராம்பட்டினம் நகராட்சிக்கு புதிதாக இந்த வண்டி எட்டு வண்டி இறக்கியிருக்கின்றார்கள். இது வந்து தூய்மை பணிக்காக. பாருங்க, அழகான வண்டி, ரொம்ப அற்புதமா இருக்குது, புது மாடல். திடக்கழிவு மேலாண்மை பணி. நகராட்சிக்காக ஒரு ஜேசிபி ஒன்று வாங்கியிருக்காங்க அதிராம்பட்டினம் நகராட்சிக்காக. பதினைந்தாவது நிதிக்குழு மானியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
ஜேசிபி எடுக்கிறாப்புல, முதல்ல அதை எடுத்து முடிக்கணும். முடிஞ்சிட்டாக்கா?
ஆ
நான் முடியும். காக்கா காலையிலேருந்து கல்யாணத்தில் வளைச்சிருக்காப்புல.
ஆ ஆமா,
என்ன நியூஸ் கேக்குறோம்ல?
அதிரை, அதாவது யூடியூப் சேனல் அதிரை மன்சூர்.
அதுல பேரு அதே மன்சூர்.
ஆமா ஆமா, Creativity சேனல் பேரு Creativity. நான் அதிரை மன்சூர் அடிச்சாதான் வரும்.
மண்டபத்துல எடுத்து
காலையிலயா? நீ இல்லையே, நீ லேட்டா வேற வந்தா, நீ லேட்டா வந்தா நான் என்ன செய்யறது?
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிராம்பட்டினம் நகராட்சிக்காக எட்டு வண்டிகள், இந்த சின்ன வண்டிகள் எட்டு வண்டி வந்து இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இது வந்து திடக்கழிவு மேலாண்மைக்காக இந்த வண்டிகள் எட்டு வண்டிகள் வந்திருக்கின்றது. அந்த வண்டியை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. மிக அற்புதமாக அழகான வண்டியாக இருக்குது. என்ன என்ன சொல்லுங்க, இது சொல்லு, பேச சொல்லுமா, சொல்லு சொல்லு என்ன சொல்லு, என்னது சொல்லு.
எப்படி இருக்கும்?
உட்காருங்க. வந்தாச்சா? வாங்க. ஹார்ட் ஒர்க்கர் போயிட்டு வந்தாச்சு. ஆமா. ஆ இங்க போய் நில்லப்பா, அங்க போய் நில்ல.
தனியா எடுப்பா, நாங்க தனியா தான் பத்து கூட்டத்தோட போயிருந்தோம் நாங்கள் இல்லப்பா.
சரி
எங்களை தனியா எடுப்பா. என்னப்பா நீ காலத்துக்கு எங்களோட பள்ளிக்கூடத்துல படிச்ச என்னடா நீ?
சரி,
நீனும் உருப்படாம நானும் உருப்படாம.
நீ கட்சியில சேர்ந்துட்டப்பா, கவுன்சிலர் பாட்டி. ஆமா, இதுக்கெல்லாம் ஆயிட்டு தானே இருக்கு. அந்த எட்டு வண்டிகள் திடக்கழிவுக்காக அங்க இது பண்ணிட்டு இங்க வந்து ஒரு ஜேசிபி வந்து இன்னைக்கு இது பண்றாங்க நகராட்சிக்காக.
அதெல்லாம் எடுத்துட்டா எடுத்தாச்சு அங்க. ஆமா, எல்லாமே தாய்க்குளம், தாய்க்குளத்தெல்லாம் விட முடியாது.
இந்த வண்டி சேர்த்து எடுங்க.
ஓகே.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல்.